இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் அவர்களை அவர்களுடைய நேரிலே சந்தித்து அவர்களை அழைத்து அதன் பின்பு இங்கு சிவகுப்பு கம்பள வரவேற்புடன் அவர்களை சட்டமன்றத்துக்கு அழைத்து வந்து இன்று சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பித்து வைக்கப்பட்டது தொடர்ந்து நாளையும் சட்டமன்ற கூட்டத்தொடர் இருக்கின்றது நாளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் இறப்பு குறித்து இரங்கல் குறிப்போம் இப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொன்னுசாமி அவர்கள் அவருடைய இறப்பு குறித்து இரங்கல் குறிப்போம் நாளைக்கு வாசிக்கப்பட்டு அதோடு பல முக்கிய பிரபலங்களுடைய இரங்கல் குறிப்போம் நாளைக்கு வாசிக்கப்பட்டு அத்துடன் நாளைக்கு பேரவை முடிவு பெற்றுவிடும் நாளை மறுநாள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு தினங்களில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமையாக நடைபெறும் காலை கேள்வி பதிலுடன் தொடர்ந்து விவாதமும் ஆளுநர் உரையின் மீது விவாதமும் நடைபெறும் இருபத்தி நான்காம் தேதி காலை கேள்விப்பதில் முடிந்தவுடன் மாண்முக முதல்வர் அவர்களுடைய பதில் உரையுடன் நிறை பெறும் பேரவையில்

இல்ல என்ன பேசினாங்க சபையில இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மட்டும்தான் பேச இருக்க அனுமதி ஆளுநர் அவர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அதிகாரமும் கடமையும் முதல் நாள் அழைத்தால் சட்டமன்றத்திற்கு வந்து நம்முடைய மாநில அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரையை அவரிடம் ஏற்கனவே அனுப்பி ஒப்புதல் பெற்ற உரையை

ஒரு அரசை யார் விமர்சனம் பண்ணலாம் மக்கள் விமர்சனம் பண்ணுவாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் நிறை குறைகளை சொல்லுவாங்க ஆளுநர் அவர்கள் ஒரு அரசினுடைய நிறை குறைகளை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கு அவர் அரசியல்வாதி இல்லை அப்படின்னா அந்த ஆளுநர் மாளிகையை விட்டு வெளியே வந்து நானும் வந்து என்ன செய்கிறேன் அரசியல் பேசுகிறேன்னு சொல்லி நம்ம பல இயக்கங்கள் இருக்கு அதில் ஒரு இயக்கத்தில் சேர்ந்து அவங்க என்ன செய்யலாம் கருத்துக்களை சொல்லலாம் ஆளுநர் வந்து கான்ஸ்டியூஷனில் ஹெட் அவங்க அவங்களே இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த சபையினுடைய மாண்பை மதிக்க வேண்டியது அவங்க கடமை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை தாண்டி அது உள்ள பேசுறது மரபல்ல அதை நம்ம அனுமதிக்க முடியாது அப்படிப்பட்ட தொடக்கம் வந்ததுனால தான் நாம் எழுதுகிறோம் இப்போ நான் சபாநாயகர் எழுந்து எனக்கு மயக்கம் இருக்கும்போது மற்றவங்க கேட்கறதுக்காக மற்ற மயக்குகள் நிறுத்தப்படுவாங்க அதே போல தான் அவங்களுடைய மயக்கப்போ ஒர்க் பண்ணியிருக்காமல் இருந்திருக்கும் அது வந்து மரபு தராது ஸ்பீக்கர் சொல்றது கேட்கும் அதே போல் அவங்க பேசும்போது நான் உட்காந்துக்கிட்டேன் அவங்க மைக்கு மட்டும்தான் பேசுது அப்போது அந்த மரபு படி போகுதா பேரவை விதிப்படி போகுதா கான்ஸ்டியூஷன் படி பேசுறாங்களா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை கவர்னர் உரையை அவங்க வாசிக்க வாசித்து இந்த சட்டமன்றத்துக்கு அளிக்கணும் அவ்வளோதான் அப்ப மாசித்து அழிக்க தவறும் போது நீங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தீங்க அப்பமும் பிளீஸ் கம்பிள் ரிக்வஸ்ட் நீங்க தயவு செய்து உங்க கடமையை செய்யுங்க தான் நம்ம சொன்னோம் ஏதாவது அநாகரிகமான வார்த்தையோ அன்பார்லிமெண்ட் வேலையோ அசம்பிளியில நானோ அங்க இருக்கக்கூட மன்ற உறுப்பினர்கள் யாருமே சொல்லுவோம் இல்ல நாங்க அந்த ஒண்ணு தானே சொல்லுவோம் அந்த உரையை வாசிக்கும் அவ்வளவுதான் கருத்துக்கு பதில் சொல்ல முடியாது அவங்க கருத்து வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தான் கருத்து சொல்ல முடியும் வேற யாரும் அவங்களுக்குள்ள வந்து கருத்து சொல்ல முடியாது முதலமைச்சர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க அதாவது ஆண்டு தொடக்கத்துல கவர்னர் உரைங்கிட்டு ஒரு அம்சம் ஒரு மரபு சட்டசபையில் இடம்பெறுது அது இப்போ வேண்டாடி நினைக்கிற அளவுக்கு சொல்றது அது சம்பந்தமா தீர்மானம் எதுவும் இந்த அவை இந்த கூட்டத்தொடர் அரசு முடிவு எடுக்கும் அரசு அரசு தான் முடிவு எடுக்கும் அதெல்லாம் நிறைய வரும் தம்பி அது வந்து ஒரு அரசு அரசு எழுதி கொடுக்கக்கூடியதான் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் அந்த அது சட்டமன்றத்துக்கு வந்திருக்கு நீ எல்லாரும் இருக்கல நான் ஒன்னும் கேட்க நீங்க கேளுக்கலாம் பார்லிமெண்ட்ல பாராளுமன்றத்துல ஜனாதிபதி உரைய இப்படி பண்ணுவாங்களா சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் துணை ஜனாதிபதி ஐயாவுக்கு என்ன நிலை ஏற்பட்டு அவர் என்ன குற்றம் பண்ணாரு ஒண்ணுமே பண்ணலையா அவன் உங்களுக்கு ஒரு நியாயம் ஒரு நியாயமா அதை கேட்க முடியுமா அதெல்லாம் அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கும் அதை வந்து என்ன செய்ய முடியாது அசம்பிளிக்குள்ள பேசுங்க எங்களுக்கே நூறு கருத்து இருக்கு நாங்க என்ன சொல்ல முடியாத இப்ப இந்த அரசுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுக்கறாங்க நீங்க இன்னைக்கு சட்டமன்றத்தில் நீங்க வாசிக்கும் போதே நீங்க பார்த்துக்கமக்கர சிக்ஷா அபியான் கல்விக்கு லட்சம் டீச்சர் விவகாரம் மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் திட்டம் ரெண்டு வருஷமாட்டு மூவாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாய் ரெண்டாவது மெட்ரோ திட்டத்துக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தரல அதே போல அந்த பெரும் துயர சம்பவங்கள் நடந்ததுக்கு இயற்கை பேரிடருக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தரல ஐம்பத்தையாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் தர வேண்டிய பாக்கி இதுவரை ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபா அவங்க தருவாங்க அது வந்து தொண்ணூறு பத்துங்கிற முறையில் பண்ணுவாங்க இப்போ இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்க ஆறாயிரம் கோடி ரூபா தர மறுத்துட்டாங்க இப்போ அப்படின்னா என்ன அர்த்தம் இதுவரை வேலையை தேர்ந்தெடுக்கிறது அந்தந்த பஞ்சாயத்து வேலை செய்கிற மக்கள் இப்போ ஒரு பஞ்சாயத்துலேருந்து இன்னொரு பஞ்சாயத்துல இருக்கு போனிச்சுன்னா யாரும் போவாங்க அப்ப இவ்வளவு இந்த அரசுக்கு இவ்வளோ நெருக்கடி கொடுத்த பிறகும் நாங்கள் இந்த நலத்திட்டங்கள் ஏழைக்கு ஒரு கோடியே முப்பத்தொரு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் காலேஜ் சி இருபது லட்சம் பேருக்கு கொடுக்குறோம்